Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரிலேருந்து ரெண்டு தரமான மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒன்று சென மாடுங்க, ஒன்று கைக்கறவை மாடுங்க. இந்த முதல் மாடு வந்து பார்த்திங்கன்னா சென மாடுங்க. ரெண்டாம் நீத்து அரைக்கடையாக இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் வரை கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டிங்க. நல்லா அடைச்ச மடி, கருங்காம்பில் ஜெர்சி ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாடு கண்ணுன்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் டு பத்து நாள் வரைக்கும் டைம் எடுக்குங்க. டைம் எடுத்தாலும் மாட்டில் தெளிவான மாடுங்க, நல்லா ப்ரீடு மாடுங்க. செம்பூத்து வெள்ளையில் மாடு நல்லா தெளிவான மாடுங்க. தண்ணி தீனியும் மேய்ச்சலுக்கு எந்த குறையும் இல்லைங்க மாட்டில். மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டர் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு விற்பனைக்கு வருதுங்க. தலையீத்தில் பாஞ்சு லிட்டரு கறந்தாலும் இந்த இதுக்கு ஒரு பதினேழு லிட்டரு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு ப்ரீட் ரகங்க. கை கறவையோ மிஷின் கறவையோ எல்லாத்துக்குமே மாடு தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுங்க. தலையீத்து நாலு பல்லு ஹெச்எஃப் மாடுங்க. தலையீத்துலேயே எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடுங்க. இப்போ கைக்கறவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துட்டுருக்குதுங்க. மாடு சுழி சுத்தம், ரெண்டு வேளைக்கு அஞ்சு லிட்டர் பால் இருக்குதுங்க. நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. நாளைக்கு செனையில் விற்றா ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்கிற மாடுங்க. நாலே பல்லு தலையீத்து நல்லா ஒரு தரமான மாடுங்க. நம்ம செனை பண்ணி விற்றா மாடு ரெட்டிப்பு லாபம் கிடைக்குங்க. ஏன்னா நாளைக்கு எண்பது ரூபாய்க்கு மேலே விற்கிற மாடுங்க. இப்போ விலை வந்து முப்பத்தொம்பதாயிரம் சொல்லியிருக்குதுங்க. மாடு கைக்கறவைங்க. அஞ்சு லிட்டர் கறவை ரெண்டு வேளைக்கு இருக்குதுங்க. கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. தெளிவான மாடுங்க. தலையீத்துலேயே ஒரு பதினாறு பதினேழு லிட்டரு கறவை கொடுத்த மாடுங்க. இப்போ கைக்கறவை மாடாக மாடு விற்பனைக்கு வந்துட்டுருக்குதுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ஃபஸ்ட் கிளாஸான மாடுங்க. ரெட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு மாடு. இதோட ரேட் வந்து பார்த்தா முப்பத்தொம்போதாயிரம் சொல்கிறேங்க. நீங்கள் நாளைக்கு விற்றா எழுபத்தஞ்சி எண்பது ரூபாய்க்கு மேலே விற்கிற மாடுங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா ப்ரீடில் சிந்தாமணியில் கன்றுக்குட்டி வாங்கினா நாற்பத்தையாயிரம் ரூபாய்ங்க இதோட மதிப்பு. நன்றி, வணக்கம்ங்க. மாடு வேணும்னு நினைக்கிறேன், தொடர்பு கொள்ளலாம்.